எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த ஸ்ப்ரிங் சீசன் வந்ததுக்கப்புறம் நிறைய ஃபோட்டோஸ் எடுத்தேன். அதெல்லாம் ஒரு வீடியோ எடிட் பண்ணி போடணும் அப்படின்னு நானும் நினச்சிட்டே இருந்தேன். கொஞ்சம் ஒர்க்கு டைட்டாக இருந்ததுனால பண்ண முடியாமல் போயிடுச்சு. பட் இன்னைக்கு அதை எப்படியாவது ரெடி பண்ணிடணும் அப்படின்றதுக்காக தான் ஒர்க் பண்ணிட்டுருக்கேன். வாங்க, அது என்ன சமாச்சாரம்னு பார்ப்போம். இந்த வின்டர் சீசன் ஃபுல்லாக எல்லா மரமும் காஞ்சு போய் குச்சி குச்சியாக நீட்டிகிட்டு இருந்ததை பார்த்து வறண்டு போயிருந்த கண்ணுக்கு திடீர்னு ஒரு நாள் ஜன்னலை ஓப்பன் பண்ணி பார்த்தா எல்லா மரத்துலேயும் குட்டி குட்டியாக பூவாக இருந்தது பாருங்க. அவ்வளோ நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு மரத்தில் இந்த வின்டர் முடிஞ்சு ஸ்ப்ரிங் ஸ்டார்ட் ஆகும்போது இலை வரும், அதுக்கப்புறம் பூ பூக்கும், அதுக்கப்புறம் காய் காய்க்குமா. இந்த ஊரில் ஃபஸ்ட்டு வந்து பூ பூத்துருது. எல்லா மரத்துலேயும் இலையே இல்லை, எல்லாமே ஃபுல்லாக பூவாக பூத்துருது. பூத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பூ இலையெல்லாம் உதிர்ந்ததுக்கப்புறம் தான், பூவோடைய இதழெல்லாம் உதிர்ந்ததுக்கப்புறமா அதுக்கப்புறமா தான் இலையே வருதுங்க. அதுலேயும் ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு கலரில் பூ பூக்குதா, வெள்ளையும் ரோஸும் பிங்க்கும் எல்லோ கலரு, அந்த மாதிரி ஒரு ஒரு வெரைட்டி மரமும் ஒரு ஒரு கலரில் பூ ஃபுல்லாக பூத்து இருக்கிறது பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க எனக்கு. இந்த மாதிரி அழகை ஒரு நிமிஷம் நின்று ரசித்து நம்ம அதை டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்க்குறதெல்லாம் இப்போ நம்ம மறந்தே போயிடுறோங்க. எப்போ பாரும் ஃபோனு இல்லைன்னா ஏதாவது ஒரு வேலை, அது பின்னாடியே ஓடிக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் கூட பாருங்களேன், இந்நேரத்துக்கு நீங்கள் உங்கள் ஜன்னலை திறந்து வெளியே பார்த்தீங்க அப்படின்னா இயற்கையாக நேச்சுரலாக அழகாக இருக்கிற ஏதாவது ஒன்று கூடவா பார்க்காம போயிடுவீங்க, அதை ரசிக்காமையா போயிடுவீங்க. ஆனாலும் நீங்கள் இப்போ மொபைலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, என் வீடியோவை தான் கேட்டுட்டு இருக்கீங்க. சொல்கிறதுக்கே பயங்கர கடுப்பாக இருக்குது. ஆனால் நானும் அதுதான் பண்ணுறேன். வேறு எந்த பொழுதுபோக்கும் மனசுக்கு ஒட்டவும் மாட்டேங்குது. நீங்கள் இப்போ இந்த ரீசெண்டாக நியூஸில் கவனிச்சிங்களான்னு எனக்கு தெரியல, நான் பார்த்தேன். இந்த யூடியூப் வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது, இல்லை நமக்கு சந்தோஷமாக பிடிச்ச மாதிரியான வீடியோஸ் பார்க்கும்போது இந்த டோப்போமைன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஹாப்பி ஹார்மோன் வந்து உடம்புல சுரக்கும் போல இருக்குது. அந்த ஹாப்பி ஹார்மோன் வந்து லூப்பில் போயிடுமா. ஸோ லூப்பில் போயிட்டு இன்ஃபர்மேஷனை வந்து அது வெறுமனே ஹாப்பினஸ் மட்டும் கொடுக்கறது இல்லை, அது இல்லாமல் இன்ஃபர்மேஷனை வந்து சீக் பண்ண ஆரம்பிக்கும் போல இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அது என்ன பண்ணுமா, நம்மளை வந்து ஸ்க்ரால் பண்ணி ஸ்க்ரால் பண்ணி நிறைய வீடியோஸ் பார்க்க வைக்கும் போல இருக்குது. ஸோ அதுதான் அது அதுதான் பிரச்சனை. நம்மக்கிட்ட என்ன பிரச்சனை இருக்குது, நம்ம பார்க்கலாம் வீடியோஸு. டே டோப்போமைன் பயலே, ஒரு வாக்கிங் போகும்போது ஒரு ட்ரெக்கிங் போகும்போது எடுத்த ஃபோட்டோஸ் தான் இதெல்லாம். இதெல்லாம் எவ்வளோ சந்தோஷத்தை கொடுத்தது. அதே மாதிரி நான் வீடியோஸ் பார்க்கும் பார்க்குறத மட்டும் ரிப்பீட்டில் ஓட்ட விடாமல் என்னை வாக்கிங் போக வைக்கலாம்ல, நீ ரிப்பீட்டடாக வாக்கிங் போக வைக்கலாம்ல சொன்னால் இவன் எங்கெங்க கேட்க போகிறான். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த வீடியோவை பார்த்துட்டு ஒரு லைக் போட்டுட்டு நல்ல நேச்சரோட ஒன்றி இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி பண்ணுங்கள். நேச்சரை நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க மேட்ரு. இந்த பொண்ணு என்னடா புல் மண் இதையெல்லாம் எடுத்து வச்சிருக்குதுன்னு நினைக்காதீங்க. நீங்களும் நீங்கள் பாருங்கள், நீங்களும் போனீங்க அப்படின்னா இது மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வைங்க. பின்னாடி வந்து இதை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அந்த ஹாப்பி மூமெண்ட்ஸ் மைண்டுக்கு திரும்ப வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ முடிஞ்சால் உங்கள் மொபைலில் கேப்சர் பண்ணுங்கள் அந்த மொமெண்ட்ஸை. மண்டையில் கேப்சர் பண்ணால் நல்லாயிருக்கும். அது இந்த மண்டை வந்து சீக்கிரம் மறந்து போயிடுது எல்லாத்தையும். ஸோ அதனால் நான் யூஸ்வலாக மொபைலில் கேப்சர் பண்ணி வச்சிடுறேன். எனக்கு பிடிச்ச மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடக்க நடக்க நான் மொபைலில் கேப்சர் பண்ணிட்டே தான் இருக்கேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, டேக் கேர். நன்றி, வணக்கம்.